வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நைஃப் அட்டாக்ல வந்து எப்படி டிஃபென்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் செஞ்சு காட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் அந்த ஸ்டூடெண்ட் செஞ்சு காட்ட போகிறாங்க. நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண தான் நான் உங்களுக்கு வந்து இந்த இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், பேசிக்காக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்லி பிளாக்கிங் மட்டும் தான். எப்படி அட்டாக் பண்ணாலும் அவங்க பிளாக் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் இது கூட அட்டாக் வரும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பிளாக் எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிளாக் எடுத்துக்கிறப்ப நம்ம அட்டாக் எந்த ஆங்கிலும் நம்ம பண்ணலாம், ஓகேங்களா? அதை மட்டும் பாருங்கள். ரெடி? எப்படி? Ready, start. Yes, movements movements good. Next வேறு அட்டாக் பண்ணுங்க, மாற்றி மாற்றி பண்ணுங்க. Good movement, very good. Movement இருங்க. Yes, observe. Ah yes, good. Yes, very good. Good. Yes, come on. Yes, correct correct correct. Yes, good, very good. Correct correct. ஏன் என்ன கரெக்ட் கரெக்டாக பண்ணுறீங்க? கரெக்ட். ஏன் என்ன பார்க்கணும் அவசியம் கிடையாது. கரெக்டாக தான் பண்ணுறீங்க. தவறுன்னு சொல்ல போகிறேன், தவறுன்னு சொல்லுவேன். என்ன தவறு நடக்குன்னு சொல்லிட்டு. எஸ், அப்போ நீங்கள் என்ன தவறு பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கொண்டு போய் ஃபிங்கர் ஃபிங்கர் கொண்டு வைக்கிறீங்க. அங்கே தவறு நடக்குது இல்லையா? ஏன் ஃபிங்கர் கொண்டு போறீங்க? நான் இந்த பிளாக் full and full full and full நீங்கள் கவர் பண்ணணும். இந்த சைடு டிஃபிகல்ட்டான ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி ஃபிங்கர் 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 போகும்போது இது தவறு நடக்கும். நான் சொன்ன மாதிரி தவறு நடக்குது இல்லையா? மறுபடியும் பண்ணுங்க, அதே மறுபடியும் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபிங்கர் ஃபிங்கர் பண்ணுறீங்க. என்ன சொன்னேன்? நீங்கள் அட்டாக் பண்ணுங்க, அட்டாக் பண்ணுங்க, பண்ணுறீங்க. மூமெண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் போகணும். இங்கே பாருங்க, இங்கே ஃபோக்கஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மறுபடியும் பண்ணுங்க, பண்ணுங்க. ஃபிங்கர் பண்ணுறீங்க, ஃபிங்கர் இப்படி கை வச்சுட்டு பண்ணுறீங்க ஃபுல். அப்போ இங்கே போகிறோம், இங்கே வேணா போகிறோம். ஓகே, ரெடி. ஃபிங்கர் போடுறீங்க, பிடிக்கிறீங்க, ஃபுல்லாக பண்ணுங்க. ரெடி, ஆ ஆ இது வரணும். எஸ், குட். எல்லாம் கரெக்டாக பண்ணி இது மட்டும் mistakes. Correct, good. Yes, good good, super. ஆ இப்போ correct. Yes, good good. Stop stop. Very very good. Okay friends, பயிற்சி ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இவங்க இடத்தையுமே வந்து பணம் கிடையாது. இவங்க அட்வான்ஸ் கிளாஸ் வந்துருக்காங்க. இவங்க நேற்றோட கிளாஸ் முடிஞ்சு போச்சு. ஆனாலும் கூட இது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுன்னு சொல்லி கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டே பண்ணி இருந்து கற்றுக்க போகிறாங்க, ஓகேங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலையை முழுமையாக கற்றுக்கிறதுக்கு போனால் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் யாருக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியும், அவங்களுக்கு நான் கொண்டு போவேன். வர ஸ்டூடெண்ட் எல்லாமே என்னோட ஸ்டூடெண்ட் தான். அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்து அவங்க எப்படி அவங்க கேட்ச் பண்ணுறாங்க, எப்படி அவங்க கவர் பண்ணி அதை வந்து அப்சர்வ் பண்ணி பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக கொண்டு போவேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுப்பேன், ஓகேங்களா? இது வந்து அவங்க ரீல்ஸில் ஃபுல்லாக வர ஒரு நிமிஷத்தில் ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ போய் நீங்கள் பார்க்கலாம். Okay, thank you. Jai.